பிக் பாஸ்ல கட்டிப்பிடி வைத்தியம் பார்க்குற வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் சபரி சொன்ன விஷயம். ஸோ இது குறித்து இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் சீசனில் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலான் ஸ்டார் திவாகர் பலராலையுமே கவனிக்கப்பட்டு வராரு. இவர் பண்ணுற அலப்பறைகள் தொடர்பான வீடியோஸ், ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா இணையத்தை பயங்கரமாக வலம் வருது. ஆனாலும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வித சலிப்பை தான் கொடுக்குது. இந்த நிலையில பிக் பாஸ் வீட்டில் திவாகர் பெண்களை கட்டுப்பிடிக்கிறதா குற்றச்சாட்டு எழுந்திருக்குது. இதை திவாகருக்கு சபரி விளக்குன வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. சதன்படி சபரி திவாகர் கிட்ட பேசும்போது எல்லாருமே தனித்தனியாக சொல்கிறாங்க, இதனால் உன் லைஃபே காலி, கெரியர் காலி, நீ இத்தனை நாள் சம்பாதிச்சு வச்ச பேரும் காலி. அதுக்கு திவாகர் விளையாட்டுக்கு செஞ்சதா சொல்ல, இது விளையாட்டுக்கு கிடையவே கிடையாது, இப்படி பண்ணாத, யாராச்சும் ஒருத்தர் உனக்கு எதிராக கையை காமிச்சா நீ காலி, நாங்கள் உன் மேலே இருக்கிற பொறாமையில சொல்லலை, ஒரு அண்ணனாக பார்த்தோம், அதனால தான் சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி திவாகர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி பெண்கள் கிட்ட முத்தம் வாங்குறது, கட்டிப்பிடிக்க ட்ரை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்காக சபரி வந்துட்டு இப்போ திவாகருக்கு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இதுக்கப்புறமாச்சும் திவாகர் வந்துட்டு அவருடைய ஆட்டிடியூட் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு ஒழுங்காக கேம் ஆடுவாரா? அப்படி இல்லைன்னா இதே ஆட்டிடியூட் அவர் தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் கண்டிப்பாக அவருக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியே அனுப்பப்படுவார் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.